தேர்தல் ஆணையமே, உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய ஐம்பது வாக்கு எந்திரங்களை எங்கள் கைகளில் கொடுங்கள். அந்த வாக்கு எந்திரங்களில் மோசடி செய்ய முடியும், அந்த வாக்கு எந்திரங்களில் தில்லுமுல்லு செய்ய முடியும், அந்த வாக்கு எந்திரங்களின் மூலமாக ஒரு நபரை வெற்றி பெறச் செய்ய முடியும் என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டுகிறோம் என்று modi யும் amithsha வும் இருக்கக்கூடிய டெல்லியில் இரண்டு வழக்கறிஞர்கள். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். தேர்தல் ஆணையமே, உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய ஐம்பது வாக்கு எந்திரங்களை எங்கள் கைகளில் கொடுங்கள். அந்த வாக்கு எந்திரங்களில் மோசடி செய்ய முடியும், அந்த வாக்கு எந்திரங்களில் தில்லுமுல்லு செய்ய முடியும், அந்த வாக்கு எந்திரங்களின் மூலமாக ஒரு நபரை வெற்றி பெறச் செய்ய முடியும் என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டுகிறோம் என்று modi யும் amithsha வும் இருக்கக்கூடிய டெல்லியில் இரண்டு வழக்கறிஞர்கள் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் நேற்றைய தினம் ஒரு பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தது. உலகமே பெரும் அதிர்ச்சியோடு அந்த நிகழ்வை பார்த்தது. அதற்கு காரணம் இருக்கிறது. அந்த இரண்டு வழக்கறிஞர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், amithsha வே எங்களை சுட்டுக் கொல்லுங்கள் அல்லது எங்களை என்கவுண்டர் செய்யுங்கள், எங்களுக்கு கவலை இல்லை, என்ன நடந்தாலும் E V M என்று சொல்லக்கூடிய வாக்கு எந்திரங்களில் நடத்தக்கூடிய தேர்தல் முறைகேடுகளை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். இனிமேல் இந்தியாவில் வாக்கு எந்திரங்களின் மூலம் தேர்தல் நடத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இரண்டு மூத்த வழக்கறிஞர்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவருடைய பெயர், ஒருவருடைய பெயர் பானு பிரதாப் சிங், மற்றொருவருடைய பெயர் மஹமூத் பிராச்சி. முதலில் அந்த வீடியோவை மக்கள் நீங்கள் பாருங்கள்.
Amit Shah साहब हमें गोली मरवा दे, हमारा इनकाउंटर करा दे या हमें जेल में बंद कर दे, U A P A लगा के, टाडा लगा, जो इनके बस की है लगा ले, लेकिन E V M से चुनाव नहीं होने देंगे, नहीं होने देंगे, नहीं होने देंगे।
है। पुलिस हमें लेके जा रही है, जहां भी लेके जाएगी हमें कोई दिक्कत नहीं है। कानून का पालन करते हुए हम उनके साथ जा रहे हैं। मैं आपसे कहूंगा, ये लड़ाई जो शुरू करी है, इसको लड़ाई को आगे पहुंचाने वाले आप लोग हैं, आप सारे लोग हैं। इस लड़ाई को देश के दुनिया के कोने कोने में पहुंचाइए। ये अन्याय के खिलाफ लड़ाई है, अत्याचार के खिलाफ लड़ाई है, लोकतंत्र को बचाने की लड़ाई है, संविधान को बचाने की लड़ाई है और इस देश से E V M को खत्म करके लोगों के संवैधानिक मताधिकार को बचाने की लड़ाई है। और ये लड़ाई हम लगातार जारी रखेंगे और दो हज़ार चौबीस का चुनाव किसी भी हालत।
அதாவது இந்த இரண்டு வழக்கறிஞர்களும் எப்படிப்பட்ட சவாலை விடுத்திருக்கிறார்கள் என்றால், தேர்தல் ஆணையமே உங்க கைகள்ல இருக்கக்கூடிய, அதாவது உங்க கையில பல லட்சம் வாக்கு எந்திரங்கள் இருக்கிறது, நீங்களே தேர்வு செஞ்சு ஒரு ஐம்பது வாக்கு எந்திரங்களை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க அதுல முறைகேடு செய்ய முடியும், மோசடி செய்ய முடியும், யார் எந்த சின்னத்தில் வாக்களித்தாலும் விரும்பக்கூடிய சின்னத்தை சார்ந்தவரை வெற்றி பெறச் செய்ய முடியும் என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டுகிறோம் என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் திரண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய அளவில் இதுதான் பேசுபொருளாக இருக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினான்கு modi அவர்களுடைய ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு வாக்கு எந்திரங்களில் மோசடி என்பது அன்றாடம் பேசுபொருளாக இந்திய மக்களால் பேசப்பட்டு வருகிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. அவங்க அவங்க ரொம்ப ரொம்ப தைரியமா கேட்கிறாங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. உங்க நீங்க எங்களுக்கு கொடுங்க, ஒரு நீங்களே தேர்வு செஞ்சு ஒரு ஐம்பது வாக்கு எந்திரத்தை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க உங்க முன்னாடி வச்சு பண்ணி காட்டுறோம் அப்படின்னு. இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்? ஏன்னா இவ்வளவு பெரிய சந்தேகம் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. modi யினுடைய பாஜகவினுடைய வெற்றிக்கு பின்னால் வாக்கு எந்திரங்கள் என்று மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். அப்ப தேர்தல் ஆணையம் இந்த இரண்டு வழக்கறிஞர்களுடைய சவாலை ஏற்றுக்கொள்ளும் என்று நாம் நினைத்தோம். ஆனால் என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? தேர்தல் ஆணையம் இந்த இரண்டு நபரையும் உடனடியாக டெல்லி காவல்துறையை வைத்து கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. சிறையில் அடைத்தவர்கள் இன்றைக்கு பிணையில் வந்திருக்கிறார்கள், அது வேறு. டெல்லி காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். amithsha வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. amithsha வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை ஒருவர் முன்வைத்தால் தூக்கி உள்ள போடாம இருப்பாங்களா? சொல்றதுக்கு முன்னாடியே amithsha அதை பண்ணிடுவார், அது வேறு. அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு துணிச்சலாக தேர்தல் ஆணையத்திற்கு சவால் விட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு வழக்கறிஞர்களுடைய கூற்று என்பது இன்றைக்கு உண்மையாக இருக்கும் என்பதை மக்கள் திடமாக நம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. உங்களுக்கு நான் சொல்றேன், எட்டு வருடங்களுக்கு முன்னால் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட E V M மோசடி தொடர்பாக வாக்கு, அதாவது நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு இன்று வரையிலும் ஒண்ணுமே ஆகாம சும்மா இருக்கு. நாம் நான் ஒரு செய்தியை சொல்றேன் உங்களுக்கு. நாம் ஏற்கனவே சொன்ன இது, ஆனா இந்த நேரத்துல மீண்டும் சொல்ல வேண்டியது இருக்கு. அசாமில் சில வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன நிகழ்ந்தது என்றால், ஒரு bjp எம்எல்ஏவுடைய அவர் ஓட்டி கொண்டு வந்த, அவர் வந்து ஓட்டுநராக வந்து கொண்டிருந்த அந்த வாகனத்திற்குள்ள அந்த அதுக்குள்ள முழுக்க வாக்கு எந்திரங்கள் இருந்தது, பிடிக்கப்பட்டது. கேட்டபோது தேர்தல் ஆணையத்தில் கேட்டாங்க, என்னடா இது bjp எம்எல்ஏவுடைய வாகனத்துக்குள்ள முழுக்க முழுக்க வாக்கு எந்திரங்களா இருக்க, என்ன சார் நடக்குது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை பார்த்து பிரியங்கா காந்தி தொடர்ந்து ட்வீட் பண்றாங்க, தொடர்ந்து ட்வீட் பண்றாங்க.
கடைசியில தேர்தல் ஆணையம் சொன்ன கதை நாம் ஏற்கனவே சொன்னோம். என்ன அப்படின்னா என்னது அது, வாக்கியந்திரங்களை ஏத்திட்டு வந்தோம், வண்டி வழியில ரிப்பேர் ஆயிருச்சு, அந்த நேரத்துல ஒரு வாகனம் அந்த பக்கம் வந்தது. ஆனா அவர் bjp காரர்னு மட்டும் எங்களுக்கு தெரியாதுங்க, அவங்க வந்தாங்க, சரி நாங்க உள்ள ஏத்தி விட்டுட்டு நாங்க அழைச்சிட்டு வந்தோம். <laughs> இதெல்லாம் யாரும் நம்புற மாதிரி இருக்காங்க? இதெல்லாம் யாராவது நம்புற மாதிரி இருக்கா? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையரை நியமிப்பது குறித்து உச்ச நீதிமன்றம் சொன்ன விஷயம் இல்லையா? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? உச்ச நீதிமன்றம் சொன்னது ஒரு வழிகாட்டுதல் கொடுத்தது. அதாவது ஒரு ஒரு பிரதமர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர், அதே மாதிரி உச்ச நீதிமன்ற நீதிபதி, இவர்கள் மூன்று பேரும் இணைந்து ஒரு தேர்தல், இந்தியாவுடைய ஜனநாயகத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையரை நியமிப்பது என்பது முடிவு செய்தது. ஆனால் பாராளுமன்றத்தில் மோடிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் மிகப்பெரிய பலம் இருக்கிறதால் என்ன பண்ணாங்க? அதை மாற்றினார்கள். எப்படி மாற்றினார்கள்? ஒண்ணு பிரதமராக இருக்கக்கூடியவர், பிறகு பிரதமரை சுட்டி காட்டக்கூடியவர், இன்னொன்னு எதிர்கட்சி தலைவர். அப்ப ரெண்டு பேரும் பிரதமருக்கு வேண்டியவர் ஆயிட்டாங்க. அப்ப அவங்க நினைக்கிறவங்க தான் தேர்தல் ஆணையம். உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும், பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் EVM தொடர்பான அல்லது தேர்தல்களில் நடத்தக்கூடிய மோசடி என்பது சாதாரணமான கதையாக இன்றைக்கு மக்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. நான் கேட்கிறேன், நான் நான் கேட்கிறேன், நான் ஒரு சாதாரண குடிமகனா தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறேன், சார் அவர் தான் சொல்றாரே, ஒரு வாட்டி நிரூபிச்சிருங்க, அதோட எல்லாம் முடிஞ்சிடும் இல்லையா? அதுக்கப்புறம் யாரும் பேச முடியாது இல்லையா? ஏன்னா மக்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கு இல்லையா? எல்லாரும் முன்னாடி வச்சு இது பண்றான் அப்படின்னு அவங்க சவால் விடுறாங்க. சாதாரணமாக இல்லை. modi amithsha இருக்கக்கூடிய டெல்லியில அவங்க வந்து பகிரங்கமா செய்தியாளர்களை சந்தித்து ஒரு ஒரு பெரும் சவாலை விடுக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொண்டு, அப்பா சரிப்பா நீ முடிஞ்சா பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதோட இந்தியாவுல பிரச்சனை முடியும் இல்லையா? ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்களில் போதிய நம்பகத்தன்மை இல்லை என்பது பல்வேறு இந்த வாக்கு எந்திரங்கள் தொடர்பான நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அதை நீங்க மறந்துடக்கூடாது. இதெல்லாம் ஏற்கனவே இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய சிக்கல் இதற்கு பின்னாடி இருக்கிறது. இன்றைக்கு இரண்டு பேர் சவாலுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களை தூக்கி சிறையில் அடைத்திருக்கிறது தேர்தல் ஆணையம். ஏன் சிறையில் அடைக்கிறாங்க அப்படின்னா பயப்படுவாங்க இல்லையா? இப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ரெண்டு பேரும் வெடி கொண்டு வராங்க. அப்ப ஒருவேளை உறுதி செய்யப்பட்டு விட்டால் modi இதுவரையிலும் வெற்றி பெற்றது அப்படிங்கிறதாயிரும் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே மோடியின் மீது, modi குஜராத்ல முதலமைச்சரா இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததாக ஒரு பத்திரிகையில செய்தியே வந்திருக்கேன்.
என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உறுதி உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்கள் தீர்க்கப்படாமல் நடத்தப்பட்டால் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.